நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். myv3ads நிறுவனத்திலிருந்து ஒரு முக்கிய செய்தியை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இன்றைக்கி உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அடித்து முடித்தவங்களுக்கு எந்த வகையான பிரச்சனையும் கிடையாது. அடிக்காமல் இருப்பாங்க இல்லையா நிறைய நபர்கள், அவங்களுக்கு உண்டான தகவல் தான். நம்ம எல்லாருமே இப்போ கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அதில் நிறைய நபர்களுக்கு வெரிஃபைடு வந்துருச்சு, சில நபர்களுக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அந்த கேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லாருமே withdrawal போட்டிருக்கோம், ஜூன் 30க்குள்ளே பேமெண்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக இந்த கேஒய்சி அப்டேஷன் நடைபெறுவதாக சொல்லியிருக்காங்க. அதனால் காலையில் யாரெல்லாம் நீங்கள் வீடியோ பார்த்து உங்களுடைய அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் சீக்கிரமாக உங்களுடைய அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஈவினிங்க்கு மேலே கேஒய்சி அப்டேஷன் நடைபெறுவதுனால அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணால் எரர் வரலாம், ஓப்பன் ஆகிறதுல லேட் ஆகலாம், இந்த மாதிரியான சில இஷ்யூஸ்லாம் கூட வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சீக்கிரமாக உங்களுடைய அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஆகட்டும் ஜென்ட்ஸ் ஆகட்டும் காலையில் ஒரு கம்பெனிக்கோ அல்லது ஒரு கடைக்கோ வேலைக்கு போயிட்டு நைட்டு நம்ம போய் நம்மளுடைய வருமானத்தை ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சில பேர் இருப்பாங்க. பட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு விஷயம் தெரியாமல் இருந்துச்சுன்னா ஈவினிங் வந்து பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு எரர் இருந்தால் அவங்க சீலிங் அமௌண்ட்டு அடிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த வீடியோவை உங்கள் தெரிஞ்ச டவுன்லைன் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவங்க தெரியாமல் அதுக்கப்புறம் அடிக்க முடியலன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு எந்த வகையான பிரயோஜனமும் கிடையாது. myv3adsல் குறிப்பாக நீங்கள் இன்றைக்கி மட்டும் அப்படின்னு கிடையாது, எப்பயுமே காலையில் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை முடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய பாரம் குறைஞ்சிரும். உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி காலையில் கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சிங்கன்னா நெட்டோட ஸ்பீடும் வேகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஃபோன் தொந்தரவு, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வர்றது, அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இருக்காது. கொஞ்சம் சீக்கிரமாக அடித்து முடிச்சிடலாம். அதுவே நீங்கள் பகல்லையே நைட்லேயே நீங்கள் அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் வரும், மெசேஜ் வரும். அதெல்லாம் பார்க்கும்போது உங்கள் கவனங்கள் சிதறும், CAPTCHA வந்து தப்பாகும், உங்களுக்கு நேரம் வந்து அதிகமாகும் அடிக்கிற நேரம். சரிங்களா? அதனால் எல்லோரும் இன்றைக்கி உங்கள் சீலிங் அமௌண்ட்டை அடித்து முடிக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்கள். நல்லதே நினைங்க, நம்ம எண்ணம் போல தான் நம்மளுடைய வாழ்வு அமையும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.